தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் அந்த நிகழ்ச்சிக்கு சிங்கப்பெண்ணே எழுந்து வா அப்படின்னு சொன்ன உடனே இவ்வளவு பேரோ பக்கத்துல இருந்து எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. தொடர்ந்து பத்து நாட்களாக உங்களை எல்லாரும் வந்து பாத்துட்டு இருந்தாங்க இல்லையாம்மா? பாத்துட்டு இருந்தாங்களே, வந்து ஊருக்கெல்லாம் வந்தாங்களா? மகளிர் வந்தாங்க, உங்க மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர்கள், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய தலைவர்கள், முன்னாள் மாவட்டம், முன்னாள் பொறுப்புல இருந்தவங்க யாருமே எல்லாரும் உங்களை வந்து பார்த்தார்கள். எதுக்காக? இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. இந்த மகளிர் கிட்ட சௌமியா அன்புமணி வந்து பேசணும்னு விருப்பப்படுறாங்க, உங்ககிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? அப்படித்தானே சொன்னாங்க, உங்ககிட்ட பேசணும்னு. உங்களுக்கா நீங்க சிரிக்கிறத பார்த்தா என்கிட்ட பேசணும்னு ஆசையா தானே வந்தீங்க. நீங்க எல்லாம் சிரிக்கிறத பார்த்தா அதான் சொல்லுது எனக்கு. என்னுடைய அனைத்து சகோதரிகளுக்கு மிக்க நன்றி. இவ்வளவு மலர்ந்த முகத்துடன் காலையில இன்னைக்கு வேற வேலையெல்லாம், நாளைக்கு என்ன தைப்பூசம், எல்லாம் எங்க இருப்பீங்க? கோயில்ல இருப்பீங்களா? சிறுவாபுரியா? இது கும்மிடிப்பூண்டியில இது நடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சி. இங்க மிகப்பெரிய சிறப்பு என்னது? பெரிய பாளையத்தம்மாவா? அடுத்தது சிறுவாபுரி கோவிலா? ரெண்டு கோவில். நாளைக்கு தைப்பூசம், எல்லாரும் அங்க பூஜை. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு எல்லாம் பயங்கர சிறப்பாக இருக்கும். எல்லாம் தயாராயிட்டீங்களா? வீட்டு சாமி சாமான்லாம் தொலைக்கி எழுக்கி வச்சுட்டீங்களா? ஏன்னா அதெல்லாம் நம்ம செய்யணும். முருகருக்குன்னா அதெல்லாம் ஸ்பெஷலா பண்ணி எல்லாம் செய்து அதுக்காக வடை பாயசம் எல்லாம் செய்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, அன்றைக்கு அனைவரும் சைவமாகவே இருந்து முருகனை வழிபடுவோம். அதானே? பசங்க தான் கொஞ்சம் கஷ்டம். என்ன சொல்லுவாங்க, என்னம்மா ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது இன்னைக்கும் வடை பாயசமா அப்படின்வாங்களா? கரெக்டா கேட்டாங்களா? அதான் நடக்கும். இருந்தாலும் கும்மிடிப்பூண்டி பகுதி என்றாலே இந்த மிகப்பெரிய சிறப்பு பெரிய பாளையத்த அம்மா. அந்த அம்மா கூழ் ஊத்துனா எப்பேற்பட்ட இது கூட நம்ம வேண்டுதல் நிறைவேறும் இல்லையா? ஆடி மாசம் எல்லாருமே எல்லா ஊர்லயும் எல்லா அம்மனுக்கும் கூழ் ஊத்துவாங்க. பெரிய பாளையத்தம்மா கூழ்னா அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. எல்லா வீட்லயுமே அன்னைக்கு பெரிய பாளையத்தம்மாக்கு நம்ம கூழ் ஊத்துவோம் இல்லையா? நாங்களும் அதேதான், பெரிய பாளையத்தம்மா கூழ் தான் ஆடி மாசமானால் எங்கள் வீடுகளில் நாங்களும் அதே தான் பண்ணுவோம். அதனால இந்த சிறப்பு மிகுந்த கும்மிடிப்பூண்டி பகுதியில இது ஒரு இந்த இரட்டிப்பு சிறப்பு, ரெண்டு மிகப்பெரிய கோவில்கள். அடுத்தது தண்ணி. என்ன தண்ணிங்க? நல்ல நான் சொல்ற தண்ணி நிஜமாவே நல்ல தண்ணி. எது? ஆரணி ஆறு. ஆரணி ஆறு இங்க தானே ஓடுது. எங்க இருந்து தொடங்குது? ஆந்திரா. அங்க ஆந்திரா கிருஷ்ணாபுரத்துல தொடங்கி தமிழ்நாட்டுல நூத்தி முப்பத்தாறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வட ஆற்காடு தான் அதோடைய தண்ணீர் பிடிப்பு பகுதியா. வட ஆற்காடுனா நம்ம செய்யாறு, காஞ்சிபுரம் அந்த ஏரியா தான். அந்த திருவண்ணாமலை எல்லாம் தான் வட ஆற்காடு சொல்லுவோம். அங்க நீர்பிடிப்பு பகுதியில இருக்குது. அப்புறம் தான் கடல்ல போய் கலக்குதான். அப்ப அந்த தண்ணி எவ்வளவு பெரிய தூரம் போகுது பாருங்க. நூறு கிலோமீட்டர், நூத்தி முப்பத்தாறு கிலோமீட்டர்னா போறதுக்கே மூணு நாலு மணி நேரம் ஆகும். அது வழியா அவ்வளவு பெரிய ஆறு, கொசஸ்தலை ஆறா இருக்கட்டும், ஆரணி ஆறு போகுது. அந்த ஆரணி ஆற்று தண்ணி இப்ப எப்படி இருக்குது?
இருக்குதா? சுருங்கி போச்சு. எவ்வளவு பெருசா இருந்தது? யாரெல்லாம் பெரிய ஆறா பாத்தீங்க? இவ்வளவு பெருசா இருந்தது. அவங்க பாருங்க, அவங்க சொல்றத பாருங்க. பெருசா இருந்தது, இப்ப கொஞ்சம் சுருங்கி போயிடுது. ஆனா இருக்கிற தண்ணியை காப்பாத்தணும்னா என்ன பண்ணணும்? தடுப்பணைகள் கட்ட வேணும். தடுப்பணை தடுப்பணை கட்டினா என்ன ஆகும்னா தண்ணி சேமித்து வெயில் காலத்துல அதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்ப நிறைய தண்ணி வரும். மழை இல்லாத காலத்துல கடல்ல ஓடி போயிடும். நிறைய தண்ணி இருந்தா கடல்ல ஓடி போயிடும். மிச்ச தண்ணிய அது சேமிச்சு வச்சா நிலத்தடி நீர். குழா திறந்தா தண்ணி வருதா? வருதா? குழா திறந்தா தண்ணி வரும். சில சமயம் வெயில் காலத்துல என்ன ஆகும்? லாரியில தண்ணி வரும். கலர் கலரா குடத்தை வருஷம் அணி கட்டி வச்சுட்டு அது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி இருக்கும். பச்சை கலர், ஆரஞ்சு கலர், நீல கலர் குடம் வரிசையா எடுத்துன்னு போய் வச்சு டிராக்டர்ல இருந்து எப்படா தண்ணி கொடுப்பாங்கல்ல, தண்ணி லாரி, அது அஞ்சு ரூபாவோ ஏழு ரூபாவோ பத்து ரூபாவோ கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. சில சமயம் இலவசமா விநியோகம் பண்ணுவாங்க, சில சமயம் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா இங்க அவ்வளவு பெரிய ஆறு ஓடுது, அந்த ஆத்து தண்ணியே நமக்கு போதும். இருந்தாலும் அந்த தடுப்பணைகள் கட்டாம விட்டதுனால தண்ணி நமக்கு சரியா கிடைக்கல. அதுதான் கும்மிடிப்பூண்டியில இவ்வளவு பெரிய சிறப்பு. என்னது? ரெண்டு கோவில்கள், மிகப்பெரிய ஆறு, ஆரணி ஆறுன்றதால எவ்வளவு பெரிய சிறப்பு.